ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கிடையே ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி. மேசம், ரிஷபம், மிதுனம் ராசிக்கு சொல்லியாச்சு. இப்ப கடக ராசிக்கு பார்ப்போம்ங்க. முதல்ல கோல்சாரம் தனித்தனி வீடியோவிலையும் ஒரு முன்னுரை விடுவேன். அது தனிப்பட்ட ஜாதக பதிவாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ஒரு முன்னுரை கொடுப்பது எனது ஒரு சிறப்பான அமைப்பு. அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்ப கோல்சாரம்ங்கிறது என்ன? அடிப்படை ஜாதகத்துல கிரக அமைப்புகள் இருக்கிறது அடிப்படை ஜாதகம்ங்க. அதுல வந்து வலுவான ஜாதகம் இருக்கும், ஒளி இல்லாத ஜாதகம் இருக்கலாம். எல்லாரும் ஒரே மாதிரி பிறக்கிறது இல்லை. ஏழ்மையான வீட்டுல இருந்து கோடீஸ்வரன் ஆவாரு, கோடீஸ்வரர் வீட்டுல இருந்து ஏழ்மைக்கு தள்ளப்படுவார். இதுக்கெல்லாம் நம்ம முன் வினைகள் தான் காரணம், முன் முன் ஜென்மத்துல செஞ்ச விஷயங்கள் தான் காரணம். அதே கிரகங்கள் எடுத்துக்காட்டும். ஒளிதான் ஜோதிடம், ஒளியியல், ஜோதிஷம், வடமொழி. வடமொழி தான் வேணாம், தமிழ் தான் வேணுங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லா மொழியிலும் கத்துக்கிறணும், எல்லா மொழிகள்லையுமே நம்ம கத்துக்கிறணும். உலகளவாகிய உலகளவாகிய ஞானம் வேண்டும். உலகளவாகிய ஞானம் கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கணும். இந்த அமைப்புல வடமொழி தான் சில விஷயங்கள். வடமொழி தாங்க ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள் இது. சம்ஸ்கிருதம் அதுதான், அது இல்லாம எதுவும் இல்லை. இப்ப ஜோதிஷம் சொல்லிட்டேன், ஒளியியல். ஒரு ஜாதகம் ஒளியா இருக்குன்னா நம்ம பிராப்தமான ஜாதகம். ஒளியா இருந்துமே எகனைக்கு மோனையா இருக்கக்கூடாது, பலன் தராத அமைப்புல இருக்கக்கூடாது, பாவத்துவமா இருக்கக்கூடாது, நல்ல அமைப்புல இருக்கணும். அப்ப பத்து சதவீதம் பேர் தாங்க அந்த மாதிரி வாழ பிறந்தவர்கள். ஒரு அன்பர்கள் வந்து ஒரு நல்ல கோடி சம்பத்துக்கள் பெறக்கூடிய அமைப்பா இருப்பாங்க. மீதம் தொண்ணூறு சதவீதம் உழைத்து பிழைக்கக்கூடிய ஜாதகம் தாங்க. யோக அமைப்புகள் பாதியா இருக்கலாம், கம்மியா கூட இருக்கலாம், பாதிக்கு கீழே இருக்கலாம். உழைப்பை காட்டக்கூடிய அமைப்புல, உழைத்து பிழைக்கக்கூடிய அமைப்புல நல்ல அமைப்பு. லக்கணம் லக்கணம் வலுவா இருந்துச்சுன்னா அவர் உழைத்து பிழைப்பார். மூணாம் இடம் நம்பிக்கை. இந்த மாதிரி ஜோதிடம் கடல் மாதிரி போய்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு விஷயமும். இப்ப நம்ம எடுத்துக்கிற டாபிக் போவோம். அப்ப கோல்சாரம்ங்கிறது என்னன்னா, பலவீனமான ஜாதகங்களுக்கு கோல்சார அமைப்பு அதுங்க படி போடுது. இதை எத்தனை பேர் உணர்றாங்க? கோல்சாரமே தேவையில்லைங்கிறதுலாம் ஒரு ஜோதிடர் சொல்றாரு. அவர் உணர்ந்ததுதான். கோல்சாரம் இல்லாமல் எதுவும் இல்லை. ஐம்பது சதவீதம் கூட தொண்ணூறு சதவீதம் இருக்கும்ல. அப்பப்ப ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத அமைப்புல உழைத்த பிழைக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் தானே இருக்கும், வேலையோ தொழிலோ எதுலையுமே. அப்ப இப்ப வரக்கூடிய கிரகங்கள் இருக்கு, அதுதாங்க அதுக்கு அதுக்கு அவங்களுக்கு அந்த படி போடுதுங்க, அவங்கள வந்து செயல்பட வைக்குது. இதை உணரணும். படிச்சுட்டு வந்தா போதாது, எத்தனை புஸ்தகங்களை படிச்சாலும் ஞானம் வராது, அனுபவத்துல பார்க்கணும். ஒரு நல்ல குருநாதரை பெற்றிருக்கோம். என்னை பொறுத்தவரை ஆதித்ய குருஜி ஐயா ஜோட கலையரசர் நல்ல ஒரு ஒரு உண்மையிலேயே பிள்ளை தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது மாதிரி ஒரு ஆர்வலர்களுக்கு சொல்லித் தர்றாரு. சில எப்போவாவது ஒரு இந்த மாதிரி தோன்றுவார்கள். அப்ப அவர் சொல்றதை நம்ம வந்து ஒரு நல்ல குருநாதர் சொல்றதை ஏத்துக்கலாம். ஏத்துக்கிட்டாலும் நம்ம வந்து அதை வந்து ஜாதகங்கள்ல ஆய்வு பண்ணி பார்க்கணும். ஆர்வலராக இருந்தாருன்னா கிடைக்கிற ஜாதகத்தை பார்க்கணும். தொழில்முறை ஜோதி நிச்சயம் ஆய்வு பண்ணணும். அப்பதான் இவருக்கு ஏதாவது புதிய விஷயங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி குருநாதர் சொல் சொன்ன விஷயங்களை அடிப்படையாக வைத்து நான் எத்தனை விஷயங்கள் நான் எடுத்திருக்கேன், அதெல்லாம் வீடியோக்களை தந்திருக்கேன், இனிமேலும் தரப்போறேன்.
அப்ப இந்த கோல்சாரம் பலவீனமான ஜாதகங்களுக்கு, அதிர்ஷ்டம் கம்மியான ஜாதகங்களுக்கு படி போடும். இப்ப கோல்சாரம் அவசியம் சொல்லணும். இப்ப கிரகங்கள் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், பகை, நட்பு, சமம்ங்கிறது கிரகங்களுடைய சத்து. இப்ப கடகத்துல குரு இருந்தாருன்னா உச்சமா இருக்காரு, நல்ல பலன் தருவார். அவருடைய அமைப்புக்கு நல்லபடி தருவார். என்ன குழந்தைகள், பொருள், இது பொருள் தர்றது, அதாவது சம்பத்து, தனவரவு செய்யறதுக்கு அதிகமா இருக்கும், தனம் கொடுக்கறது அதிகமான அமைப்புல குரு பகவான் கொடுப்பாரு உச்சமா இருந்தா. நம்ம ஜாதகத்துல வலுவுக்கு தக்கன எதுவுமே ஒரே வார்த்தையில நிலை நிறுத்துறோம்னா நிலை நிறுத்தக்கூடாது. விதி விதி விலக்கு நிறைய உண்டு. எல்லா விஷயத்துக்குமே விதி விதி விலக்கு பார்த்தா தான் அவர் வந்து உருப்படியா ஒரு பாடம் சொல்லக்கூடிய ஜோதிடராக இருப்பார். இப்ப கிரகங்களோட அமைப்பை சொல்லிட்டேன். கிரகங்கள் நகர்ற மூவிங் இருக்கு பாருங்களேன். அப்ப தன்னைத்தானே சுழன்று சுழன்று விடு, தன்னைத்தானே சுழன்று பூமியை வளம், இது சூரியனை சுத்தி வருது, சரியா? அப்ப அதனுடைய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா வக்கரம்னு ஒண்ணு வருங்க. வக்கரம்னா ஒரே ராசிக்குள்ள வக்கரமாகலாம். ராசிக்கு முன் ராசி, அதாவது தலைகீழா. இப்ப கடகம்னா மிதுனத்துக்கு வக்கரம் ஆவார். வக்கரம் வந்து சூரிய சந்திரர்கள் ராகு தவிர மற்ற எல்லாத்துக்கும் வக்கரம் உண்டு, அதிசாரம் உண்டு. இப்ப வக்கரம்ங்கிறது அந்த அமைப்புக்கு ராசிக்குள்ள வக்கரம் அடையும், மேல் நோக்கி வக்கரம் அடையும். அதிசார பயிற்சினா கீழே, இப்ப ஒரு கிரகம், இப்ப சூரியனா ஒரு சூரிய சந்திரர்கள் கிடையாது, ஒரு புதனே வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஒரு மாதம் இருக்கிற அமைப்புல அதிசாரம்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அடுத்த கீழ் நோக்கி வருவார். வந்துட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு திருப்பி போய் அப்புறம் முறைப்படி ஒரு மாதம் சென்று வருவார். இது புதனுடைய அமைப்பு. இதே மாதிரி எல்லா கிரகத்துக்கும் எடுக்கணும். இப்ப குரு பகவானுடைய அமைப்பு வந்து கடகராசியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு இப்ப வந்து மிதுனத்துல இருக்காரு. கடகராசிக்கு வர்ற காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு அஞ்சாவது மாசம் தான் வருவார். முறைப்படி ஒரு வருஷ காலம் ஒரு ராசியில இருப்பார். இப்ப திடீர்னு அதிசார அமைப்புல ஐப்பசி ரெண்டாம் தேதியிலிருந்து கார்த்திகை இருபது வரைக்கும் கடகத்துக்கு வர்றார். அங்கே ஒரு ஒரு மண்டல காலம் இருப்பார், உச்ச நிலையில் இருப்பார். அப்ப கிரகச்சத்துக்கள் இல்லாத ஜாதகத்துல, யோகங்கள் இல்லாத ஜாதகத்துல அவங்கவுங்க தசாபுத்திக்கு தக்கன மாதிரி பூஸ்ட் கொடுப்பார். இது உண்மையான விஷயம், இது யாரும் மறுக்க முடியாத விஷயம். உணர்ந்து பார்க்கணும். நான் இன்னைக்கு இந்த ஒரு பத்து நாளுகளை பலன் சொல்ற பூரா அவங்க கேட்டு வர்றாங்க. இந்த சம்பவங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள நடக்கும். தீபாவளி முடி தீபாவளியிலிருந்து கார்த்திகை வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறலாம். கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. பலவீனமான ஜாதகத்துல முயற்சி செய்யுங்கன்னு சொல்லணும். அவங்க முயற்சி செய்வாங்க, இருந்தாலும் நம்மளோட கடமை சொல்லணும், முயற்சி செய்யுங்கன்னு சொல்றோம். இப்ப பலவீனமான மிக பலவீனமான இடத்துல முயற்சி செய்யுங்கன்னா அவர் தள்ளி போட்டே போவார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் கெட்டு போய் அந்த அதிபதியும் கெட்டு போன உடனே நம்ம என்னத்தை தான் முயற்சி செய்யணும்னாலும் அப்படியே உட்காந்துட்டு இருப்பார். கிணத்துல போட்ட கல்லுன்னு சொல்லுவாள், அது மாதிரியே இருப்பார். இப்படி மனித வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியுடைய செயல்களையும் கிரகங்கள் தான் கட்டுப்படுத்துறது செய்யுது. அதை நம்ம உணரலாம். இப்ப கடகத்துக்கு வராரு. அப்ப எல்லா ராசிக்கும் மேசம், ரிஷபம், மிதுனம், கட மிதுனத்துக்கு சொல்லியாச்சு. இப்ப கடக ராசிக்கு பார்ப்போங்க.
கடக ராசிக்கு குரு வந்து ஆறாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் உரியவர். ஆறாம் இடம் உயிர்காரகம், யாரு? தாய்மாமன். வேலை, கடன், வழக்கு, வம்பு எல்லாமே வரும் ஆறாம் இடம். எதிரி எதிரியை உருவாக்குறது அந்த ஆறாம் இடம் தாங்க. இப்ப அந்த ஆறாம் இடத்துக்கும் குரு பகவான் உரியவர். ஆறாம் இடத்துடைய சுபத்தன்மை, தாய்மாமா நல்லா இருக்கிறது, நல்ல வேலை, கடன் வாங்கி தொழில் செய்தல், இந்த மாதிரி அமைப்புங்க. தீய பலன், நோய், கடன் வாங்கிட்டு கட்ட முடியாம போறது, அது பாவத்துவம்னு அமைப்பு. அதே மாதிரி எதிரிகளுடைய தொல்லை, நம்மளே வீம்புக்கு எதிரியை உருவாக்கி அவஸ்தைப்படுறது இது. ஒன்பதாம் இடம் தந்தையார், திருவருள், குரு அருள். குருட்ட ஒரு குரு ஒருத்தருக்கு எந்த விஷயத்துல அமைய அமைகிறதுக்கு ஜோதிடம் மட்டுமல்ல, எல்லா விஷயத்துக்கும் குருமார்கள் இருப்பாங்க. அது அமைகிற இடம் ஒன்பதாம் இடம். தந்தையார், தந்தையார் வழி, சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, பங்காளிகள், இது பூரா ஒன்பதாம் இடம் வரும். இறை அருள், தெய்வீக பணிகள் செய்தல், இது பூரா ஒன்பதாம் இடம். பாக்கியஸ்தானம், நமக்கு ஏற் நம்ம ஏற நமக்கு வேண்டிய அனைத்து பாக்கியங்களையும் இந்த ஒன்பதாம் இடம் குறி குறிப்பிடும். அவங்கவுங்க ஜாதகப்படி நான் இதை தரக்கூடிய ஆதிபத்தியம் தான் கடகத்துக்கு வரும்னு சொன்னேன். அவங்கவுங்க ஜாதகத்துல ஆறாம் இடத்துல பாவத்துவமா இருந்தாலும் கடனில் அவஸ்தைப்படுவார். ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து குருதசை வந்தா பாக்கியமா அவர் கிடைக்கும், அப்பா சொத்துக்கள் கிடைக்கும், தெய்வ அருள் கிடைக்கும், குருநாதர் உருவாவார், எல்லாமே நல்ல அமைப்புகள்ங்க. இப்ப நம்ம கோல்சாரம் பலவீனமான ஜாதகங்கள்ல நம்ம உணரலாம் சொல்லிட்டேன். ஒவ்வொருத்தரையும் பயிற்சி மட்டுமில்ல, ஒவ்வொரு ஜாத ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்றேன், கண்டிப்பா நம்ம இல்லை. அப்ப இப்ப குரு பகவான் வந்து ராசிக்கு வராருங்க. ராசி பலப்பற்றால் ஜாதகர் வலிமை அடைவார்னு அர்த்தம். ஏற்கனவே லக்னம் என்ன லக்னமா இருந்தாலும் சரி, கடகராசியில் உள்ளவங்க பலவீனமான இருப்பாங்கல்ல. லக்னாதிபதி பலவீனப்பட்டு லக்ன லக்ன அந்த அதிபதியுடைய தசை நடந்துச்சுன்னா லக்னத்தை குரு பார்க்காம சனி பார்த்து அந்த லக்னாதிபதியுடைய தசை லக்னாதிபதியும் கெட்டு போயிருந்து ஒரு இடத்துல வலிமை இல்லாம இருக்கும் பொழுது லக்னாதிபதி தசை இருந்தா அப்படியே எனர்ஜி இல்லாமயே இருப்பாரு அந்த தசா காலம் வரை. அப்ப அந்த அப்படிப்பட்ட ஜாதகங்கள்ல குரு பகவான் ராசியில வந்து உட்கார்ந்து பூஸ்ட் பண்ணும் பொழுது அவர் இந்த நாற்பத்தெட்டு நாள் ஐப்பசி ரெண்டுல இருந்து கார்த்திகை இருபது வரைக்கும் ஒரு புத்துணர்ச்சி பெறுவார் அப்படின்னு உறுதியா சொல்லிடலாம். முகம் பிரகாசமா இருக்கும், செயல்கள் அனைத்தும் வெற்றி தரக்கூடிய அமைப்புக்கு இவர் செயல்படுவார். அற்புதமான ஜோதிடம். இப்ப பார்க்கிற இடத்தை பாருங்களேன், அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்னாலுமே அதிர்ஷ்டம் வரும், குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம். குழந்தை பிறக்க போற அமைப்புல திருமணமும் நடக்கும்னு அர்த்தம். அஞ்சாம் இடம் தெய்வ வழிபாடுகள், நேர்த்திக்கடன் செஞ்சுட்டு கொஞ்சம் செய்ய முடியாம இருக்கிறவர்கள் அதுவும் நடக்கும். அஞ்சாம் இடம் அத்தனை விஷயம். அஞ்சாம் இடம் மிக முக்கியமானது, திரிகோணஸ்தானம். அஞ்சு வந்து குழந்தை குழந்தைகளை குறிக்கும். குழந்தை பிள்ளைகள் பிறந்து கொஞ்சம் யோகம் இல்லாமல் இருக்கிறனால வயசுக்கு தக்கன பலன்.
கல்யாணம் ஆகி குழந்தை பிறலையா, கருத்தரிக்கக்கூடிய காலம் வரும். மனைவி ஜாதகத்தை உறுதிப்படுத்தணும். அந்த பாவங்களும் வரணும். அந்த கல்யாணம் குழந்தை பிறக்கிற பாவங்களும் வரணும். வரும்பொழுது கண்டிப்பா நம்ம நல்லா அமையும். சிந்தனை நல்லா செயல்படும். ஏற்கனவே சிந்தனை பழுதுபட்டவர்கள் நான் வந்து ஒரு செயலை ஒரு விஷயத்தை சொன்னா எண்டிங் வரைக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. புரிஞ்சுக்கிறவங்க நல்லா நிதானமா பாருங்க. அஞ்சாம் இடம் செழிக்கும், முக்கியமான இடம். பலவீனமான ஜாதகங்கள்ல இந்த இந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு அடித்தளத்தை நீங்க உருவாக்கிடலாம். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம் சம்பாதமா இருக்கலாம். குழந்தைகளுக்கு நல்ல அமைப்பு, படிக்க வைக்கிறது, குழந்தைகளுக்கு கல்யாணம் வயசுக்கு தக்கன. கடகராசி ஒரு அறுபது வயசுக்காரர்னா குழந்தை கல்யாணம் நடக்கும். இருபது இருபத்தஞ்சு வயசுனா அவருக்கே திருமணம் நடக்கும். ஒரு முப்பது வயசு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லையா, குழந்தை கிடைக்கும். வயசுக்கு தக்கனதான் பலன். அதுக்கு அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க, மனைவி திருமணம், உறுதியா திருமணம். அஞ்சாம் இடமும் வெளிச்சப்படுது, ஏழாம் இடம் வெளிச்சப்படுது, உச்சமா இருந்து குரு பார்வை. அப்ப திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் நடக்கும். திருமணம் நடந்து சச்சரவா இருக்கிறவங்களுக்கு நிவர்த்தி ஆகும். கூட்டு தொழில் செய்யறங்கிற ஏழாம் இடம், கூட்டு தொழில் செய்யறங்கிறவங்களுக்கு அந்த எண்ணங்கள் நிறைவேறும், அல்லது அந்த எண்ணங்கள் உருவாகும். எண்ணங்கள் ஏற்கனவே உருவாக இருந்தால் அது நடைமுறைக்கு வரும். தெளிவா பாருங்க ஒவ்வொரு விஷயத்தையும். அடுத்து ஒன்பதாம் இடம் தந்தையாருடைய சொத்துக்கள். தந்தையார் ஒரு பெரிய ஒரு மனபேதமா ஒண்ணுமே உதவி செய்யாம இருக்காரா, உதவி செய்வார். இந்த காலங்கள்ல ஐப்பசி ரெண்டுல இருந்து இருபது கார்த்திகை இருபது வரைக்கும் தந்தையார்ட்ட உதவி கேட்கலாம். ஆலய பணிகள் செய்யலாம். ஆலயப்பணி தடைப்பட்டிருந்தா அது நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி நம்ம நேர்த்திக்கடன் செய்யக்கூடிய ஒரு கோவில்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் அது கண்டிப்பா நடக்கும். குருவருள் நடக்கும், திருவருள் நடக்கும், திருவருள் பணத்து பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். இந்த பாக்கியத்துல சனி இருந்தா கெடுக்குங்க. அதெல்லாம் சனியை வந்து நல்ல வந்து அதிர்ஷ்டஸ்தானங்கள் இருந்தா மந்தப்படுத்தும், அதுவெல்லாம் நிவர்த்தி ஆகும், அதிர்ஷ்டங்கள் செயல்படும் மொத்தத்துல. அப்புறம் இவர் பல பலமாவார் கடகராசிக்காரவங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகள் பலமாக வயசுக்கு தக்கனபடி குழந்தை பிறப்பு ஏற்படும், குழந்தைகளுக்கு நல்ல உயர்வான அமைப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஏழாம் இடம் மனைவியுடைய மனபேதங்கள் குறையும், மனைவியால் யோகம் வரும், மனைவி வெளியில சொத்துக்கள் வரும். ஒன்பதாம் இடம் தந்தையார் அனுகூலமாவார், தந்தையாருடைய சொத்துக்கள், தந்தையார் வகையில லாபங்கள், தெய்வ அருள், குருவருள் அனைத்துமே நடக்குங்க. இந்த கடகராசிக்கு ஒரு அற்புதமான காலம். அப்ப நாற்பத்தெட்டு நாட்கள் தான் இருக்காரு. அதுக்கு மேல அப்ப நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் பலவீனமான தசாபுத்திகள் இருந்து அந்தரங்கள் நடந்து நாற்பத்தெட்டு நாளுக்கு பிறகு நல்ல தசாபுத்திகள் வரும். ஜோதிடத்துல எல்லாமே நடக்கும். ஒருத்தர் ரெண்டு பேரா இருக்கும், கோடிக்கணக்கில் மக்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் நம்ம சொல்றது கண்ணை மூடி சொன்னாலுமே அதுல ஒருத்தர் இருப்பாரு. அந்த அமைப்புல இந்த கோல்சாரம் அற்புதமான பலனை தரப்போகிறது. என்னுடைய Astro sai selvam யூடியூப்ல ஆயிரத்தி நூறுக்கு நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு. ஜாதக பலன்களே தான், கோல்சார பலன்களே தான், கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும தான் இருக்கு. அதை தவிர்த்து வேற எதுல இல்லை. அப்ப அந்த வீடியோக்களை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இன்னும் நுணுக்கமான வீடியோக்கள் நிறையா தர்றேன், அதையும் நீங்க பார்க்கலாம். ஜோதிடத்தை உண்மைத்தன்மை உணரலாம். அதன் மூலம் உங்க தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை நீங்க கேட்டுக்கலாம் கட்டண முறையில. சேர் செய்தீர்களானால் நீங்க மட்டுமில்ல, உங்க நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் இந்த ஜோதிட காணொலிகளை பார்த்து ஜோதிடத்தில் உண்மைத்தன்மையை உணர்ந்து கிரக பாவக சுபத்துல தான் பலன் இருக்குங்கிறதை நீங்க தெளிவாக உணர்ந்து ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடியது ஜோதிடக்கலை. அவநம்பிக்கையா இருக்கிற கூட அப்படியே ஒரு எனர்ஜியா வரும். என்னோட ஜாதகம் பார்க்கல பெருமைக்காக சொல்லல, ஜோதிட நம்பிக்கை இல்லாம வந்தவங்க கூட ஐயா ஜோதிடத்துல எது அது சும்மா ஏதோ சொல்லி வச்சாங்கன்னு தான் நான் நினைச்சோம், ஆனா வந்து அனைத்துமே ஜோதிடம்ங்கிறது உங்கள்கிட்ட பலன் கட்ட முன்னாடி எனக்கு தெரியுதுங்கிறத நான் விளம்பரப்படுத்துறது இல்லை. நான் வேணா சொல்லவாம்பாங்க, அதெல்லாம் இப்ப தேவையில்லை அப்படின்ட்டு நல்லா ஒரு நேரங்கள்ல நம்ம தடுத்தாலுமே அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஜோதிடக்கலை. தனிப்பட்ட முறையில நீங்க ஜாதக பலன்களை இதுதான் இப்படித்தான் தெளிவான பலன்களை தெரிந்து கொள்ள திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் மட்டும் மிக தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு நிம்மதி பெறலாம். திருமண பொருத்தம், திருமணம் எப்படி இருக்கு, எப்ப நடக்கும், எப்படி இருக்கும் திருமண வாழ்வுங்கிறது நான் சேர்த்து சொல்வேன். பத்து பொருத்தத்துல பாக்குறவங்க எல்லாம் திருமண காலத்தை எப்ப நடத்த நடக்கலாம், நடக்காட்டா கூட நீங்க முயற்சி செய்ய முயற்சியை விட்டுருவீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கான்செப்டுக்கு போறதுல திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய விஷயமே என்னுடைய தனி விஷயம். அப்ப குடும்ப ஜாதகங்களை பார்த்தா பலன்களை மிக துல்லியமா எடுத்துக்கலாம். ஒரே நேரத்துல அனைத்து ஜாதகத்தையும் பார்க்கணும், ஓயாம ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கண்டிப்பா பார்க்கணும். இந்த சனி பெயர்ச்சி வரும்பொழுது கண்டிப்பா பார்க்கணும், நம்மளை என்ன செய்ய போகுது. குருப்பெயர்ச்சி வரும்பொழுதும் பார்க்கணும், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்க்கணும். பார்க்கும்பொழுது மொத்தத்தையும் பார்த்துட்டோம்னா தந்தையாருனால பிள்ளைக்கு என்ன இருக்கு, பிள்ளைனால தந்தைக்கு யோகம் இருக்கா, தாயால பிள்ளைகளுக்கு எப்படி யோகம் இருக்கு, பிள்ளைகளால தாய்க்கு எப்படி யோகம் இருக்கு, தாய்மாமனோட அமைப்பு எப்படி இருக்குது, இப்படின்னு அனைத்து உறவுகளை ஒரு சேர பார்த்து கணிக்கும் போது பலன்கள் வெகு துல்லியமாக வரும். இந்த அமைப்புல தாங்க ஜாதகம் பார்க்கிறேன். அனைத்துமே கிரக பாவக ஏன் வலியுறுத்தி சொல்றேன்னா, ஏற்கனவே தப்பு தவறுமா சொல்லி வழிகாட்டி இருக்கக்கூடிய ஜோதிடத்துல இப்ப புதுசா குருஜி ஐயா சொன்னது மாதிரி இதுலதான் உண்மையான ஜோதிடமே இருக்குங்கிறத தெரிஞ்சு கொண்டோம். நாங்களும் மக்களுக்கு இதை கடத்துறோம். அதுக்காக தான் திரும்ப திரும்ப இதை சொல்றேன். திரும்ப திரும்ப சொல்றது மந்திர வார்த்தை. மந்திரங்கிறது திரும்ப திரும்ப சொன்னா தான் மனசுல நிற்கும். அதே மாதிரிதான் திரும்ப திரும்ப சொல்வதால் தான் ஒரு விஷயங்கள் உங்க மனதுல ஆழப்பதியும். அதுக்காகத்தான் இதை சொல்றேன். அடுத்து சிம்ம லக்கண சிம்ம ராசிக்கு, லக்கணத்துக்கு கோச்சாரம் இல்லை, சிம்ம ராசிக்கு இந்த குருவின் அதிசார பயிற்சி என்ன தரும்ங்கிறத தெளிவாக பார்ப்போம். நன்றி.